கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். நாம் எப்படி கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க முடியும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கங்கள் வரும்போது, உபத்திரவங்கள் வரும்போது, அதன் மத்தியிலே கர்த்தர் எப்படியாய் கிரியை செய்கிறார், கர்த்தர் எப்படியாய் உண்மையுள்ளவராக இருக்கிறார், கர்த்தர் தமது வாக்குகளை எப்படியாய் நிறைவேற்றுகிறார், அதை அவர் வெளிப்படுத்தும் போது அவர் நல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் உபத்திரவத்தின் வழியாய் தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் உபத்திரவப்படும் போது, பாடுகளை நெருக்கங்களை சந்திக்கும் போது, அவர் தமது இரக்கத்தினாலே நம்மை பாதுகாக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர், நமக்கு துணை செய்கிறவர். அவர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது நம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்கிறோம். கர்த்தர் என்னை விடுவிப்பார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தர் என்னை நடத்துவார். இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை விடுதலையாக்க என் கர்த்தர் உண்டு. என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். என் இயேசு நல்லவராக இருக்கிறார். ஆமென். என் இயேசு நல்லவராக இருக்கிறார். இதை நாம் பேசும்போது, இதை நாம் அறிக்கையிடும்போது, எவ்விதமான துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்தாலும், எவ்விதமான நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்தாலும், அதில் கர்த்தர் தமது கிரியை விளங்க பண்ணி நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் விடுவிக்கும் போது அற்புத விதமாய் நம்மை விடுவித்து நம்மை பாதுகாக்கும் போது, அந்த சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும், என் கர்த்தர் நல்லவர். ஆமென். என் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதை நாம் அறிக்கையிட வேண்டும். கர்த்தர் நம்மை விடுவிப்பதற்கு முன்பதாகவே நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, என் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை பாதுகாப்பார், அவர் இந்த உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று நாம் அறிக்கையிட வேண்டும். விசுவாசத்தினாலே அதை அறிக்கையிட வேண்டும். அப்படியாய் நாம் அறிக்கையிடும் போது நாம் கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறோம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடும் போது நம்மை பாக்கியவான்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் சந்தோஷமும் சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும். ஆகவே கலங்காதிருங்கள். நாம் சந்திக்கிற பாடுகளின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, என் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் மேல் என் நம்பிக்கை இருக்கிறது, அவரை மாத்திரமே நான் நம்புவேன், அவர் நாமத்தை நம்புவேன், அவர் வார்த்தையை நம்புவேன் என்று சொல்லும்போது கர்த்தர் நம்மை விடுவித்து நம்மை பாதுகாத்து நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் இந்த நாளிலே வருகிறோம்.
நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் நல்லவர், நீர் வாக்கு மாறாதவர், நீர் வாக்குகள் நிறைந்தவர் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை, கொடுக்கிற வார்த்தையை நிறைவேற்ற வல்லவராக்கிறீர். என் பாடுகளின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, என் உபத்திரவத்தின் மத்தியிலே நீர் கிரியை செய்கிற தேவன், நீர் என்னை விடுவிக்கிற தேவன். என் நம்பிக்கை உம்மீது இருக்கிறது ஆண்டவரே. என் நம்பிக்கையை உம்மேல் வைக்கிறேன். என் நம்பிக்கை உமது வார்த்தையின் மேல் வைக்கிறேன். என் நம்பிக்கை உம் நாமத்தின் மேல் வைக்கிறேன். நீர் என்னை விடுவிப்பீர். என் கர்த்தர் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் அறிக்கையிடுவோம். நீர் எங்களை பாதுகாத்து விடுவித்து விசாலத்தை கட்டளையிட வல்லவர். உம்மையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களை பலப்படுத்தும். இந்த நாளை உம் கரத்தில் கொடுக்கிறோம். இந்த நாளில் இருக்கிற சோதனையின் மத்தியில் நீர் என்னை விடுவித்து நடத்த வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது நமக்கு ஆசீர்வாதங்கள், நன்மைகள் உண்டு. நிச்சயமாய் விடுதலை உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.